வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சமையல் வீடியோலாம் கிடையாதுங்க. இன்றைக்கி நான் வெளியே சமைச்சிட்டு இருக்கிறேன். இப்போ கல் வச்சு சமைச்சிட்டு இருக்கிறேன்ல, மண் அடுப்பு தான் செய்ய போகிறோம். நம்ம வெளியே சமைச்சிருக்கிற இடம் பாருங்கள். அந்த தேங்காய் மரத்துக்கு அடி வந்து பார்த்திங்கன்னா அந்த கல் வச்சு சமைச்சிட்டு இருக்கிறோம். இதை கல்லெல்லாம் எடுத்து போட்டு இன்றைக்கி மண் போட்டு இன்றைக்கி அடுப்பு ஒன்று தாங்க செஞ்சு செய்ய போகிறோம். அடுப்பு வந்து செஞ்சுட்டீங்க அப்படின்னா புகையில்லாமல் சமைக்கலாம். இப்போ சமைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. புகையெல்லாம் வந்து மூஞ்சியில் அடிக்குது, அப்புறம் வந்து வீடியோலேயும் நல்லா கிளியராக தெரிய மாட்டேங்குது. அதுக்கு ஒரே ஒரு தீர்வு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு செய்கிறது தான். அடுப்பு செஞ்சுட்டு புகை வந்து பார்த்திங்கன்னா தனியாக விட்டுட்டோம் அப்படின்னா அந்த புகையெல்லாம் வராது, நம்ம கண்ணும் எரிச்சல் இருக்காது, சமைக்கிறதும் ஈஸியாக சமைக்கலாம். வாங்க அந்த மண் அடுப்பு செஞ்சிடலாம். மண் அடுப்பு செய்யறதுக்கு தான் நம்ம பசங்க வந்து பின்னாடி நம்ம வாரிசுக்கு பாரு ரெண்டு பின்னாடி பாருங்க, அந்த கடப்பாறையெல்லாம் வச்சுட்டு ரெடியாக நிற்கிறாங்க என்னை கூப்பிட்றதுக்காக. வாங்க போய் மண்ணுட்டு வந்து நோண்டி போட்டுட்டு நல்லா மண்ணை வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மண் அடுப்பு செய்யணும். வாங்க, நான் தோன்ற அப்பாவே நீங்கள் மண்ணு மட்டும் கொண்டு போய் போடுங்க கொஞ்சம். ஆனாங்க ஒன்றே ஒன்று சொல்லி சொல்லிக்கிறேன் உங்களுக்கு, இந்த டீம் எங்கள் டீம் எல்லாருமே நாங்கள் வேலை செய்வோம். அந்த கேமராமேன் ஒரு மொட்டை தவிர வந்து எல்லாருமே வேலை செய்வோம். மூஞ்சி காட்டிடுறேன் உங்களுக்கு, மூஞ்சி காட்டிடுறேன். டீமில் அந்த மொட்டை மட்டும் தாங்க வேலை செய்கிறத, கேமரா பிடிச்சி தப்பிச்சிட்றா. மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா நோண்டி எட்டு வந்துட்டுங்க. மண்ணு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சா தான் கட்ட முடியும். மண்ணை ஊற வச்சிடலாம். குழி பண்ணிடலாம். குழி பண்ணாதான் தண்ணி நிற்கும் உள்ள. புகை தனியாக அனுப்புறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு டப்பா எடுத்திருக்கேன். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணு பைப் வைப்பாங்க. இப்போ என்கிட்ட மண்ணு பைப்பெல்லாம் கிடையாதுங்க. இந்த இரும்பு தான் இருக்குது. இந்த இரும்பு டப்பா ஒன்று இருக்குது. அந்த டப்பா எடுத்துகிட்டு ஒரு பக்கம் ஹோல்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா புகை போகிறக்கா தனியாக இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கட்ட போகிறோம். ஒரு சைடு ஓப்பனாக இருக்குங்க, இன்னொரு சைடும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த சைடும் அவ்வளோதான். பாருங்க, இந்த பக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக வச்சுட்டு இது வந்து வெளி பக்கமாக வச்சுக்கலாம். இது உள் பக்கம், இது வெளியே வச்சிருந்தோம் அப்படின்னா கையெல்லாம் கிழிச்சிருங்க பாருங்க, அப்படி ஷார்ப்பாக இருக்குங்கிறது. முடிஞ்ச வரைக்கும் இது மழுப்பி விட்டுறலாம். அப்படியே கல் வச்சு கொட்டி ஏதோ ஒன்று பண்ணி ஷார்ப்லாம் பண்ணி விட்டுறலாம். நல்லா ஊறி போச்சு மண் பாருங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி பக்கெட் வந்து ஒன்று எடுத்துக்காங்க. பக்கெட் எதுக்கு அப்படின்னா ஃபுல் அந்த அடுப்பு வந்து ரவுண்டாக வர்றதுக்காக. பாருங்க, நம்ம எடுத்து வச்ச கல்லே தான். கல்லை வந்து சுற்றி வச்சு இப்படி கட்டிக்கலாம்.
இடத்துல தான் புகை போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வைக்க போகிறோம். பாருங்கள், நல்ல பக்கத்தை வெளியே வச்சுட்டு இந்த பக்கத்தை உள்ளே வைக்க போகிறோம். இப்போ பக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துடலாங்க. ரவுண்ட் ஷேப் கிடச்சிருச்சு நமக்கு.
பாலிஷ் பண்ணுறியாப்பா?
ம் கிட்டத்தட்ட அடுப்பு வேலை முடிஞ்சுங்க. தொடர்ந்து நாலு மணி நேரம் வேலை செஞ்சுருக்கு இதுக்கு, இந்த அடுப்பு செய்யறதுக்கு. இப்போ ஃபினிஷிங் பண்ணிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் காய வச்சு காய வச்சு தான் பண்ண முடியும். பாருங்கள், நம்ம மண்ணடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஃபுல் ஃபினிஷ் பண்ணிட்டோம் எல்லாமே. ஏதோ எங்களால் முடிஞ்சது, எங்களுக்கு தெரிஞ்சது கட்டிட்டோம் எங்களுக்காக. இப்போ பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட அடுப்பு வந்து ரெடிங்க. ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வந்து வேர்க்க விறுவிறுக்க வேலை செஞ்சதுக்கு அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு மூணு நாள் அப்படியே காயணுங்க இந்த அடுப்பு. காஞ்சதுக்கப்புறம் தான் சாணியை வச்சு வலிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பை யூஸ் பண்ண முடியும். இன்னும் ஒரு வாரம் ஒரு பத்து நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுப்பு நல்லா காயணும். நான் அடுத்த வாரம் தான் வீடியோ போட முடியும் இந்த அடுப்பில். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காயிட்டு இடையில ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லா அங்கங்கெல்லாம் விரிசல் விடும். அதுக்கப்புறம் என்ன சாணி கரைச்சி வளைச்சிட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் தான் ரெடி ஆகும் இந்த அடுப்பு. நான் எப்படி அடுப்பு செஞ்சேன்னு பார்த்துருப்பீங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.